அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராஜேந்திர பாலாஜிக்கு எச்சரிக்கை விடுத்த எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவில் உட்கட்சி பூசல், கோஷ்டி பூசல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்கமணி, செங்கோட்டையன் போன்றோர்கள் தற்பொழுதே தங்களது வேலையை தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். இதேபோன்று எஸ்பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருப்பது போன்று செய்தா இருந்தாலும் கூட அவர் திரைமறைவில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் சமீபத்தில் ஈரோடு மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு வந்த அந்தியூர் ஒன்றிய அதிமுகவின் நிர்வாகி ஈரோடு மாவட்ட செயலாளரான செங்கோட்டையனோடு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதேபோன்று சென்னையில் கோகுல இந்திரா நடத்திய கூட்டத்திலும் ஒரு சில தள்ளுமுள்ளு நிகழ்வுகள் ஏற்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, விருதுநகர் மாவட்டத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மாபா.பாண்டியராஜன், ராஜேந்திர பாலாஜி போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது ராஜேந்திர பாலாஜிக்கு சால்வை அணிவிக்கச் சென்ற ஒரு அதிமுக நிர்வாகி மாஃபா பாண்டியராஜனுக்கும் சால்வை அணிவிக்கச் சென்றார். அருகில் இருந்த ராஜேந்திர பாலாஜி அந்த நிர்வாகியை கன்னத்தில் அறைந்தார். இது பற்றி கேள்வி கேட்டபோது தேமுதிக, பாரதிய ஜனதா கட்சி என பல்வேறு கட்சிகளுக்கு ஓடியவர் எப்பொழுது எந்த கட்சியில் இருப்பார் என்று தெரியாது. ops பிரிந்த போதும் அவரோடு சென்றவர், கட்சியை காட்டி கொடுத்த துரோகி, எனது முன்பாகவே அவருக்கு நீ சால்வை அணிவிப்பாய், நான் பார்த்து கொண்டிருக்க என்ன கிறுக்கனா என மேடையில் பேசிய அவர் தொலைத்து விடுவேன் இது போன்ற வேலைகளை செய்தால் என எச்சரிக்கை விடுத்தார். இது மட்டும் இல்லாமல் மறுநாள் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் மாஃபா பாண்டியராஜனை ஒருமையில் விமர்சித்து பேசியிருந்தார் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். நீ ஒரு சரியான ஆண்மகனாக இருந்தால் விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து எனது கேள்விகளுக்கு பதிலளித்திருக்க வேண்டும். நேற்று கூட்டத்திற்கு வந்தாய், மறுநாள் காலையில் சென்னைக்கு ஓடிவிட்டாய். அங்கு ஓடி நான் அதிமுக நிர்வாகிகளை மிரட்டுகிறேன், குறுநில மன்னரை போன்று செயல்படுகிறேன் என கூறுகிறார். நான் அவ்வாறு தான் செயல்படுவேன். என்னை எதிர்த்து விருதுநகரில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. நான் தான் இந்த கட்சிக்காக உழைத்தேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. முடிந்தால் நீ இங்கே வந்து அரசியல் செய்து பார், அப்பொழுது பார்த்து கொள்கிறேன் என சவால் விடுத்திருந்தார். மேலும் நீ ஒரு ஆண்மகனா எனவும் ஒருமையில் அவரை திட்டியிருந்தார். இந்த ஆடியோக்கள் அனைத்தையும் மாஃபா பாண்டியராஜன் எடப்பாடி பழனிசாமிக்கு காண்பித்ததாக கூறப்படுகிறது. அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காணொலியின் வாயிலாக சென்னை ராயபுரம் தலைமையகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் காணொலி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது வரும் தேர்தலில் அதிமுகவினுடைய செயல்பாடுகள் என்ன, யாரோடு கூட்டணி அமைப்பது, அதிமுக எந்தெந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும், தேர்தலுக்கு தொண்டர்களை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்பது குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுகவிற்காக உழைக்க வேண்டும். பல மாவட்டங்களில் அதிமுகவில் கோஷ்டி பூசல் தலை தூக்க தொடங்கிவிட்டது. பலர் தங்களது சுய நலத்திற்காகவும் ஏற்கனவே தங்களுக்கு நடைபெற்ற ஒரு சில இன்னல்களை மனதில் வைத்துக்கொண்டு கட்சியின் நலனை பார்க்காமல் அவர்களை அநாகரிகமான வகையில் திட்டி வருகிறார்கள். இது கட்சிக்கு ஏற்புடையது இல்லை. கட்சிக்காரர் என்ற முறையில் கட்சியில் சுயநலனை பார்க்கக்கூடாது, கட்சிக்காக உழைக்க வேண்டும். தங்களது சுய வெறுப்பு வெறுப்புகளை இங்கு கொண்டு வந்து காண்பிக்க கூடாது. அதுபோன்று தொடர்ந்து அதிமுகவில் நடைபெற்று வருகிறது. இது தேவையில்லாத ஒரு நிகழ்வு. இவற்றை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும். தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெற்றால் நான் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என ராஜேந்திர பாலாஜியை மறைமுகமாக எடப்பாடி பழனிச்சாமி எச்சரித்தார். மேலும் இந்த எச்சரிக்கை என்பது ராஜேந்திர பாலாஜிக்குத்தான் என பலரும் கூறி வந்தாலும் கூட இது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கும் பொருந்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.